கோலார் தங்கவயல் 10வது சின்னக்கண் வார்டு இருக்கும் வசிக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் மற்றும் வாலிபர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வியாபாரிகள், உங்கள் யாவருக்கும் எங்கள் வெஸ்டர்ன் எஜுகேஷ்னல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு, நம் மத்தியிலே கடந்த ஓராண்டு காலமாக பலவிதமான நற்பணிகளை செய்து கொண்டு வருகின்ற நம்முடைய அன்பு சகோதரர் திரு நவீன்குமார், உங்கள் யாவருக்கும் தெரியும். திரு நவீன்குமார் பலவிதமான நன்மைகளை செய்து கொண்டு வருகிறதை நீங்கள் யாவரும் அறிவீர்கள். இருந்த போதிலும் உங்கள் கவனத்திற்கு சில உண்மைகளை நான் எடுத்து கூறுகிறேன். என்னுடைய பெயர் மகிமைதாஸ். நான் டி வட்டத்தை சார்ந்தவன். முதன் முதலாக திரு நவீன்குமார் நாங்கள் அணுகும்போது, அதாவது பாஸ்கர், திரு சண்முகன் அண்ணன், நான் மகிமைதாஸ், திரு விக்டர், திரு மூர்த்தி, திரு ராஜசேகர், திரு புண்ணியமூர்த்தி, திரு ராஜகுமார், திரு சத்யநாதன், நாங்கள் எல்லோரும் அவரை அழைத்து இந்த 10வது வார்டு மிகவும் நலிந்து போயிருக்கிறது. இந்த வார்டை சீர்திருத்த பணிகளிலே நீர் வந்து எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் அணுகினோம். எங்கள் அழைப்பை ஏற்று நாங்கள் எங்கள் கோரிக்கைகளை அவரிடத்தில் கூறின பொழுது மனமுவந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய தான தர்மம் தனியாக செய்கிறேன், ஆனால் அரசியலோ மற்ற எந்த காரியத்திலோ நான் செய்யணுன்ற விருப்பம் எனக்கு இல்லை சொன்னார். அப்போ தான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சொன்னோம், பாப்பா நீ தான தர்மம் செய்கிறது மற்றவங்களுக்கு செய்கிறத காட்டிலும் இங்கே பிலோ பாவர்ட்டி லைன், அதாவது வறுமை கோட்டுக்கு இருக்கிற நம்ம ஜனங்க இந்த வார்டில் வசித்து இருக்கிறத நீ அறியிற. அதனால் வந்து இந்த வார்டுக்கு ஒரு நல்ல திட்டங்களை வகுத்து இந்த வார்டு முன்னேற்ற பணிகளுக்காக நீ எங்களுக்கு உதவி செய்யணும் அணுகின போது மீண்டுமாகத்தான் அவர் மனம் வந்து ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பிறகு நாங்கள் அவரிடம் அணுகும் பொழுது 15 கோரிக்கைகளை வைத்தோம்.
அவரிடத்தில் 15 கோரிக்கைகளை வைத்தோம். ஆனால் இன்று வரை 17 கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்கிறார். அது இப்பொழுது உங்களிடத்தில் நான் சமர்ப்பிக்கின்றேன். இந்த வெஸ்டர்ன் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு உருவாகிறது 15/1/2025 ஆண்டு. இது பொது நல பணிகள் துவக்கினார். பொது நல பணிகள் துவங்கினார். முதலாவது சரித்திரம் படைத்தது இது. எந்த இடத்திலும் எம்எல்ஏவும் சரி, எம்பியும் சரி, பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் சரி, யாரும் செய்யாத அளவுக்கு இவர் செய்தார். அதாவது முதலாவது 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு உதவித்தொகை எக்ஸ்கிரேஷியா, அது மாதம் 300 ரூபாய். இந்த 10th ward உள்பட ஏறக்குறைய 150 பேர் இந்த ஒரு வருடமாக பயனடைந்து வருகிறார்கள். அதே போன்று ஊனமுற்றவர்கள் நம் பகுதியிலே 10th வார்டில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மாதம் 500 ரூபாய் இலவசமாக கொடுத்து அவர்களுக்கு ஊக்குவித்து வருகிறார். அதே போன்று ஏழை விதவைகள், பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஏழை வறுமை விதவைகளுக்கு மாதந்தோறும் 300 ரூபாய் வழங்குகிறார். இது ஒரு பெரிய சாதனை, இது ஒரு பெரிய சரித்திரம். யாருமே செய்யல, இவர் செய்கிறார். இதை நாங்கள் மனதார வாழ்த்துக்கிறோம் அவரை. அடுத்து இரண்டாவதாக 500 ரூபாய் ஊனமுற்றவர்களுக்கு. மூன்றாவதாக காவல்துறை அதிகாரி திரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் திரு மாகொண்டாய் அவர்கள் திரு நவீன்குமாரையும் இந்த ட்ரஸ்டியும் அணுகும்போது அவர் ஒரு கோரிக்கையை வைத்தார். அது என்னவென்றால், இங்கே சிசிடி கேமரா 3 கேமராங்க நீ அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்டதுக்கு மனமுந்து ஏற்று 3 கேமராங்களை அழைத்து வைத்து ஏறக்குறைய ரீசார்ஜ் செய்து ஒரு ஆண்டு காலமாக அதை பயன்பெற்று வருகிறது. இந்த சிசிடி கேமரா மூலமாக காவல்துறையில் அதிக நன்மைகளை பெற்றார்கள். நாங்களும் அதில் நன்மைகளை பெற்றோம். அடுத்ததாக 6 மாதத்திற்கு ஒரு முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இதற்கு முழு பொறுப்பு நம் மத்தியில் இருக்கின்ற நவீன்குமார் அவர்கள். வைதேகி ஹாஸ்பிட்டல், ஜாலப்பா ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் அணுகி, மருத்துவமனைகளெல்லாம் அணுகி தலை சிறந்த டாக்டர்கள், மருத்துவர்கள், பணியாளர்கள், டெக்னீஷியன், நர்ஸு இவங்கெல்லாம் இந்த இடத்துல இந்த 10வது வார்டில் நன்மை பெற்றிருக்காங்க. நிறைய ஜனங்க நன்மை பெற்றிருக்காங்க. கடந்த நாட்களில் 200 250 பேருங்க இதன் மூலமாக நன்மை பெற்றாங்க. இது 6 மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது இந்த 14/12/2025 அன்று கூட ஒரு மருத்துவ முகாம் நடத்தினோம். இதில் ஏறக்குறைய 250 பயனாளிகள் பயன்பெற்றார்கள். இது ஒரு பெரிய சாதனை. வந்து வேலை நிறுத்தம் செய்தாங்க. அந்த நேரத்தில் இவரே முன் வந்து அவங்களுக்கு ரேஷன் வழங்கினார், உதவித்தொகையெல்லாம் வழங்கினார். இது கூட ஒரு பெரிய சாதனை. இது வந்து 10வது வார்டு உள்பட்டு இல்லை, கோலார் தங்கையில் ஒரு சிறந்த நற்பணி. அடுத்து வருவது என்னன்றா படிப்பு. பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நிறைய உதவிகளை செய்தார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்தார். ஒன்று வந்து 1லேருந்து 5 வரைக்கும் ஒரு கிட்டு, 5லேருந்து 7 வரைக்கும் ஒரு கிட்டு, 7லேருந்து 10 வரைக்கும் ஒரு கிட்டு. இந்த மாதிரி 450 பிள்ளைங்க இந்த 10th வார்டில் பயன்பெற்றாங்க. இது உண்மையான கதை, எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம், எல்லோருக்கும் தெரியும். இது கோலார் தங்கவயல் முழுக்க தெரியும். எல்லோரும் பாராட்டினாங்க நவீன்குமாரும் இந்த ட்ரஸ்ட்டையும். அது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை இல்லை, ஒரு சாதனை. அதனால் அடுத்து முக்கியமாக இன்னொன்று சொல்லப்போனால், இந்த SSLC முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்தார். அதாவது 10,000 ரூபாய் கொடுத்தார். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணவங்களுக்கு ரூபாய் 10,000 வாங்கினார். செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணவங்களுக்கு ரூபாய் 7,500 வாங்கினார். அதே போல் மாஸ்டர் டிகிரி படித்தவங்களுக்கு 15,000 ரூபாய் கொடுத்தார். இது கூட ஒரு பெரிய சாதனை நம்ம மத்தியில் நம்ம செய்தது. அப்புறமா இங்கே கிறிஸ்துவ ஆலயங்க இருக்குது, இந்து ஆலயங்க இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் இறைப்பணியில் கூட ஒரு முதன்மையாக இருந்து எல்லோருக்கும் நன்மைகளை செய்துன்னு வர்றார். கோயிலுங்களுக்கு கட்டுற கோயிலுங்களாக இருந்தாலும் சரி, அது பராமரிக்கிறதுக்கு இல்லாத இருந்தாலும் சரி, அதுக்கான பணத்தை இவர் செய்து உதவி இன்று வரை செய்து கொண்டு வருகிறார். 250 பேருக்கு ஃப்ரீயாக கொடுத்தார். இதெல்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகளால் முன்வைத்து செய்யப்பட்ட கோரிக்கைகள், முன்வைத்து செய்யப்பட்ட காரியங்கள். இதில் எல்லாவற்றிலும் வெற்றி அடைஞ்சு இன்னி வரைக்கும் ஒரு சாதனை படைச்சுன்னு வர்றாரு. ஆகவே இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் படைச்சுன்னு வந்து இருக்கிற திரு நவீன்குமாரை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டியது எங்களுக்கு ஒரு பெரிய கோரிக்கை. எங்களுக்கு ஒரு நகரசபை தேர்தலிலே நவீன்குமார் அவர்களை ஏகமனதாக இந்த 10வது வார்டிலே தேர்தலில் போட்டியிட வைத்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. அதனால் கண்டிப்பாக இது நிச்சயமாக நாங்கள் செய்வோம், அவர் வெற்றி பெறுவார் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
திரு நவீன்குமார் அவர்கள் இந்த 10வது வார்டில் சில நற்பணிகளை செய்து வருகின்றார். மேலும் மேலும் அவர் செய்வார் என்று இந்த 10வது வார்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், வருகின்ற நகரசபை தேர்தல் அவர் போட்டியிடுகிறார். அதில் அவரை வெற்றி பெற்றால் மேலும் மேலும் இந்த 10வது வார்டில் சில நற்பணிகளை மேலும் மேலும் செய்வார் என்று நாங்கள் இந்த 10வது வார்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். ஏனென்றால் இப்பொழுது அந்த சோசியல் ஒர்க் என்று சொல்லக்கூடிய இந்த சேவைகளை எந்த ஒரு அமைப்பிலும் இல்லாத அவர் செய்து வருகின்றார். ஆனால் அவர் இந்த நகரசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் மேலும் மேலும் சில நன்மைகளை செய்வார் என்று இந்த 10வது வார்டு இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்து அவரை வருகின்ற சட்டமன்ற நகரசபை தேர்தலில் வெற்றி பெற செய்து மேலும் மேலும் அவரை ஊக்குவிக்குமாறு எங்கள் ட்ரஸ்டின் சார்பாக 10வது வார்டு மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
குமார் இந்த அரசியலுக்கு வரணுன்ற எண்ணமே இல்லை. எந்த மோட்டிவேஷனும் அவர் கிடையாது, யார் சப்போர்ட்டும் கிடையாது, யாருடைய வற்புறுத்தல் பேரில் அவர் நிற்கல. ஆனால் நாங்களாக சேர்ந்து அவரை நிற்க வச்சிருக்கிறோம். அதனால் பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இவர் நகர சபைக்கு போனார்னாக்கா இவர் சொந்த காசில் இப்போ செலவு செய்கிறத காட்டிலும் இன்னும் அதிகமாக செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று. ரெண்டாவது வந்து நகரசபையில் வந்து 1000 ரூபாய் சம்பளம். ஆனால் வந்து நவீன் செய்கிற சேவை வந்து மாதத்துக்கு 1,50,000 ரூபாய் அவருடைய சொந்த பணத்தில் தான தர்மம் செய்கிறார். இது வந்து ஒரு போற்ற வேண்டிய விஷயம். அதனால் இந்த வட்டார மக்கள் எல்லோரும் சேர்ந்து நவீன்குமாரை நிற்க வைக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாங்கள் நிற்க வைக்கிறோம். இங்கே இருக்கிற வட்டார மக்கள் வந்து அவங்க கோரிக்கை என்னன்னாக்கா, லோக்கலில் இருக்கிற பீப்புளை தான் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நவீன்குமார் பிறந்து வளர்ந்த இடம், இவரோட தகப்பனார் வந்து பிரின்ஸ்பால் இருந்தவர், ஐடிஐயில், கவர்மெண்ட் ஐடிஐயில் பிரின்ஸ்பால் இருந்தவர். ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு நல்ல மனுஷன், ஒரு அன்பு பண்பு பாசம் உள்ள ஒரு ஒரு நல்ல மனுஷன். அது வந்து பொறுமையை சாதிக்கக்கூடிய ஒரு செயல் வீரர். எது சொன்னாலும் அமைதியாக கேட்டு அதன்படி செய்வார். இதுதான் எங்களுடைய இது வேண்டுகோள். அதனால் 10th வார்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களும் நவீன்குமாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னி வரைக்கும் செய்துன்னு வந்துன்னுக்குறாங்க. அதனால் நவீன்குமார் கண்டிப்பாக வெற்றி பெற்று நகரசபையில் ஒரு அங்கத்தினராக சேர்க்கப்படுவார். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு நான் எனக்கு முன்னாடி ஃபஸ்ட்டெல்லாம் சர்வீஸ் வந்து ஒரு 7-8 வருஷமாக பண்ணின்னு போயின்னு இருக்கிறேன். பட் எனக்கு என்னன்னாக்கா இவங்கெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. 15 ஜனவரி மாதம் இவங்கெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஆல்ரெடி நம்ம வார்டு ரொம்ப மோசமாக போயின்னு இருக்குது, நம்மளுக்கு ஒரு எந்த ஒரு சலுகையுமே கிடைக்க மாட்டேங்குது, முனிசிபாலிட்டியில் நம்மளை யாரும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது ஒரு லாஸ்ட்டில் இருக்குது. 10th வார்டுன்றது வந்து ரொம்ப ஒரு சவுத் எண்டு லாஸ்ட், நம்மளுக்கு அப்புறம் பார்டர் வந்தது, இங்கே எதுவுமே எந்த சௌகரியமே இல்லைன்னு இருந்தாங்க. இவங்கெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணதுனால சரிண்ணா நம்மெல்லாம் சேர்ந்து நம்ம இந்த வார்டை டெவலப் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கி இந்த மாதிரி சேவைங்கள்லாம் செஞ்சுன்னு வந்துன்னு இருக்கோம். வந்து இப்போதைக்கு நான் வந்து நம்ம வந்து அப்பா வந்து ஐடிஐயில் பிரின்ஸிபலாக இருந்தார். நான் வந்து ஒரு மெடிக்கல் ஹோல்சேல் கம்பெனியை வச்சு நடத்தின்னு இருக்கேன். நானே எந்த ஓன் கம்பெனி இருக்குது, எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுற சர்ஜிக்கல் ஐட்டம்ஸு, ஸ்டென்ட்ஸு, பலூன்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிக்கின்னு ஒரு நம்மளோட கம்பெனி ஒரு 7 வருஷமாக நடந்துன்னு இருக்குது. எனக்கு என்னன்னாக்கா லாஸ்ட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வார்டோட கவுன்சிலர் நம்ம வார்டுலேயே இருந்தார். அவர் இருந்து அவர் எல்லாம் சர்வீஸ் பண்ணார். நம்ம எதுனா ஒன்றா அவரை போய் கேட்போம். அவர் எந்த ஒரு வேலை இருந்தாலும் அவர் செஞ்சு கொடுப்பாரு. நம்ம எதுனா இல்லைன்னா கூட அவர் போயிட்டு ஒரு எதுனாலும் ரிக்வெஸ்ட் பண்ணுவோம். எதுனா ஒரு எது சொன்னாலும் அவர் செஞ்சு கொடுத்துருவாரு. செய்யலைனா கூட அவர் ஒரு பதில் சொல்லுவார். ஆனால் இந்த ஒரு 5 வருஷமா நான் பார்த்துங்கிறேன், இந்த வார்டில் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை. அவர் வந்தார், காசு கொடுத்தாரு, ஜெயிச்சாரு, போயிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஜனங்களும் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. நம்மளும் இங்கே இருக்கிறதுனால நம்ம பார்த்து பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு நம்மளுக்கு ஒரு ஒரு வேலை ஒரு சாவு ஆயிடுச்சுனாக்கா ஒரு அந்த ஒரு லெட்டர் பேட் வாங்குறதுக்கு அங்கே போய் வெயிட் பண்ணணும். அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. போய் அங்கே போய் நின்னா, வெளியே போய் நின்னாக்கா அவர் இல்லை, அவர் இல்லை, வீட்டிலே இருந்தால் கூட இல்லை இல்லை இல்லைன்னு அப்படியே அனுப்பிடுறாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு இது ஒரு முனிசிபாலிட்டிக்கு போனால் கூட யாரால அங்கே போய் நம்ம எது கேட்கறதுனால ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதெல்லாம் நம்ம மாற்றணும். நம்ம ஜனங்க நம்ம தான் நம்ம பார்த்துக்கணும். நம்மளே இது மாதிரி நம்மளும் ஒதுங்கி போயிட்டாக்கா ஏதோ நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம இது பண்ணுறோம், நம்ம செலவு பண்ணுறோம், நம்ம வாழறோம்னு இருந்துட்டு போயிட்டாக்கா மறுபடியும் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சார். நம்ம இந்த வாட்டி எப்படின்னா இவங்கெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ண சார் கண்டிப்பாக இந்த வாட்டி நிற்கணும், நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்ம ஜனங்க நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் இப்போ நிற்கலான்னு ஒரு ஐடியா வந்து சுச்சுவேஷன் ஆகும். நீங்கள் எலெக்ஷன்றது ஒரு செகண்டரி. இது எலெக்ஷன் இப்போ வந்துச்சு, இவங்க சொன்னாங்க நிற்கிறோம். ஆனால் இது ட்ரஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறது நம்ம இங்கே இருக்கிற வரைக்கும் அப்படின்னா நாங்கள் இங்கே இருக்கிற மட்டும் நான் சேவை செஞ்சுட்டு தான் இருப்போம். ஏன்னா நான் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் சாவ போகிறேன். இன்னும் எவ்வளோ வருஷம் நான் இங்கே இருக்கிறேனோ அது வரைக்கும் எங்கள் வார்டு, எங்கள் மக்கள், எங்கள் ஜனங்க, நாங்கள் தான். நான் அது எதுனாலும் நான் தான் பார்த்துக்குவேன். அது அது இது வந்து எங்கள் குடும்பம். அது எதுனாலும் சரி, ஜெயிக்கிற தொகுற அது செகண்டரி. அது எங்கள் ஜனங்க நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஜனங்கள்லாம் ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் எல்லாரும் என்ன நான் முன்னாடியும் கேட்குறேன், நிறையா பேர் வெளியே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, இப்போ உங்கள் வார்டில் நிறையா பேர் உனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 வார்டு 10 லைன் பஞ்சாயத்து இருக்கிறாங்க எங்கள் வார்டில். 10 லைன் பஞ்சாயத்தும் சரி, வாலிபர்களும் சரி, லேடிஸ் உமன்ஸ் எல்லாரும் சரி, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாரும் எல்லா ரிப்போர்ட்டு வர்றது பிரகாரம் எல்லாம் நல்லதாக தான் சொல்கிறாங்க. அதனால நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல சப்போர்ட் இருக்குது. அது நீங்களே கூட எல்லாரும் நீங்கள் விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது நான் சொல்லணும்னு இல்லை, நீங்களே விசாரிச்சு கூட பார்த்துங்க. வார்டு மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இருக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் எந்த இதுவும் வேணாம், உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கஷ்டமும் எந்த இது மேல்ட்டு இவ்வளோ நாள் நீங்கள் 5 வருஷம் கஷ்டப்பட்டீங்க, இதுக்கப்புறம் கஷ்டமே படாதீங்க. நான் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு சேவை செய்யணுனாலும் எந்த ஒரு வேலை செய்யணாலும் உங்கள் வீட்டு வேலைக்காரனா நான் இருக்கிறேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.